Hi hello friends, வணக்கம் and welcome back to Deepa's wow kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்மளுடைய வீடியோஸை கண்டினியூஸாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். நியூவாக நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பூஜை வீடியோ. இந்த பூஜையில் நான் அம்பாளுக்கு எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன், இந்த அம்பாள் பூஜை வந்து எந்த மாதம் நான் செஞ்சேன் அப்படின்றத வித் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ட் வீடியோவோட எண்டில் வந்து சில பிராஸ் ப்ராடக்ட்ஸ் பூஜைக்கு நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத, சில ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ நம்மளுடைய ஷாப்பில் என்ன அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வந்து சில ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸோடு நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் என்னோடய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் அந்த ப்ராடக்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். ப்ளஸ் நம்மளுடைய சேனலில் நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஒவ்வொரு வீடியோலையும் நான் எக்ஸ்ப்ளனேஷனோட போட்டிருப்பேன். ஸோ தெரியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, இல்லைனா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதோடைய லிங்க் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இது வந்து அம்மனுக்கு நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இது லாஸ்ட் இயர் ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வீக் பண்ண பூஜை. பட் சில காரணங்களால் என்னால் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. பட் ரீல்ஸில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த அலங்காரம் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஷார்ட் வீடியோவாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் இங்கே போட்டிருக்கேன். அம்பாள் அப்படின்னு சொல்கிறத விட இது அம்மன் முகம், மாரியம்மன் முகம்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த முகம் வந்து வேரியஸ் சைஸஸில் வந்து நமக்கு கிடைக்கிது. கலசத்தில் அட்டாச் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கலசம் வைக்க முடியல அப்படின்ற கேஸில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் எப்படி வந்து ஒரு சொம்பு இல்லைன்னா வந்து குடமில் வந்து முகம் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களோ அதில் வந்து கொஞ்சம் பேப்பர்ஸ் வந்து ரோல் பண்ணி நல்லா திக்காக அந்த பாட்டில் வச்சுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து அந்த பேப்பர் ரோலில் வந்து இந்த முகத்தை வந்து அட்டாச் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டு பாவாடை plus artificial jewelleries, artificial flowers தான் நிறைய ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்காக தான் இந்த அலங்காரம் வந்து நான் சில வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு, அதை அட்டாச் பண்ண முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு, வேப்பிலை மட்டும் நான் வந்து ஒரிஜினல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்டு முகம் வந்து ஃபேஸ் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா நான் தனியாக அம்பாளுக்கு வரலட்சுமி நோம்புக்கு அந்த மாதிரி வந்து நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ்வலாக வந்து மேக்கப் கிட்டு தனியாக வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஃபேஸ் மேக்கப், ஐ மேக்கப் எல்லாமே வந்து தனியாக செஞ்சுருக்கேன். ப்ளஸ் இந்த ஸ்டோன்ஸ் ஜுவல்லரிஸ் பண்ணுற அந்த ஸ்டோன்ஸ் நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். அந்த ஸ்டோன்ஸை வந்து நீங்கள் அங்கங்கே ஜுவல்லரி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நிறைய ஜுவல்லரிஸ் போட முடியல அப்படின்னா இந்த மாதிரி முகம் அமைப்புக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டோன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டபுள் டேப்பை எடுத்துட்டு அதில் வந்து ஸ்டிக் பண்ணி நீங்கள் இந்த முகத்தில் டெக்கரேஷன்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நான் இந்த மாரியம்மன் அலங்காரம் செஞ்சுருந்தேன். ரொம்ப நேர்த்தியாக அது ஈஸியாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கலசம் வைக்கும்போது ஃபஸ்ட்டு வீக் ஆடி வெள்ளிக்கிழமை வச்சுட்டு, இது ஆடி பூரமும் அன்றைக்கி இருந்ததுனால நான் வளையல்லாம் வந்து அன்றைக்கே சாத்திட்டேன். ப்ளஸ் நான் வந்து நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன், எப்பயுமே வந்து குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மற்ற பூஜைகள்லாம் செய்யணும் அப்படின்றது நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வழிபாடுகள் நீங்கள் செய்யுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு நான் சஜஷனும் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு இருக்க தடைகள் எல்லாமே வந்து கிளியர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு குலதெய்வம் வழிபாடு செஞ்சாதான் அது கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது வந்து கிடைக்கும். அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. இப்போ என்னோடய வீட்டு பின்னாடி வந்து நான் முனீஸ்வரன் வந்து வச்சுருக்கேன். ஸோ அங்கே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அம்மனுக்கு பூஜை பண்ணிவிட்டு தீபதூபம் சாம்பிராணி புகை எல்லாமே போட்டு முடித்ததுக்கப்புறம் ஆலம் கரைச்சி வெளியில் விட்டாச்சு. பட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு பர்டிகுலராக வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அம்மனுக்கு வந்து ஆலம் கரைச்சி வெளியில் ஊற்றாதீங்க.
நான் யூஸ்வலாக.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை செய்யும்போது ஆலம் கரைச்சி வெளியில் ஊற்ற மாட்டேன். இது அம்மன் பூஜை, அம்மனுக்கு ப்ளஸ் அந்த பூஜை ரூமுக்கு ஃபுல்லாக திருஷ்டி எடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து செஞ்சது. சப்போஸ் நீங்கள் மகாலட்சுமி பூஜை லக்ஷ்மி பூஜை எல்லாம் பண்ணும்போது அந்த ஆலம் கரைச்சிங்கன்னா உங்களுடைய துளசி செடியிலேயே விட்டுடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து விட்டுட்டேன் நான். பட் கவலைப்படாதீங்க, இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இந்த 2024 ஆடி மாதம் அம்பாளுக்கு அம்மனுக்கு எல்லாருக்கும் எப்படி வந்து நம்ம பூஜை செய்யணும் அப்படின்ற டீட்டெயில்டு வீடியோ வந்து உங்களுக்கு 4 வீக்ஸும் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிப்பா. இது ஜூன் மாதம் ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த ஆடி மாதம் பிறக்குது. ஆடி மாதம் ஆரம்பித்து நவராத்திரி, தீபாவளி, பொங்கல் வரைக்கும் வந்து கண்டினியூஸாக வந்து சவுத் இண்டியன்ஸ், நார்த் இண்டியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஃபெஸ்டிவல்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ நம்ம பூஜை அறையில் எப்பயுமே செய்கிற பூஜையோடு சேர்த்து சில அலங்காரமும் சேர்த்து செய்யும்போது அது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
இது வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்தது வந்து சிட்டி காஜுலுன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கண்ணாடி வளையல்கள். அது மாலையாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் அது நீங்கள் 108 அர்ச்சனை பண்ணுறதுக்கான வளையலாகவும் கிடைக்கும். அது வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது நிறைய பேருக்கு வந்து அது தெரியல, நான் தனியாக வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ என் கையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அஷ்டலக்ஷ்மி படி. இந்த படியோடைய டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். நான் வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து தனியாகவும் நான் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த படியில் பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி 8 லக்ஷ்மியும் வந்து இதில் கார்விங் பண்ணியிருக்காங்க. லேசர் கட்டிங்கில் இருக்கும் இம்ப்ரெஷன். ஸோ அது டீட்டெயில்டாக பேரோட வந்து அந்த படியில் வந்து கார்விங் பண்ணியிருக்காங்க, இம்ப்ரெஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படி பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி வந்து ஒரு 3/4 கிலோ அளவு பிடிக்கிற அளவுக்கு வந்து இந்த படி வந்து கண்டென்ட் குவான்டிட்டி வந்து இருக்குது. இந்த படியில் வந்து கோமதி சக்கரம், சோழி காயின்ஸ், அதுக்கடுத்து கோல்டு காயின், சில்வர் காயின்லாம் கூட சேர்த்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்யலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து எனக்கு வந்த ஒரு ஆர்டர், 4 காஃபி டபரா செட் வந்து ஆர்டர் வந்துச்சு. ஸோ அதுதான் இப்போ வந்து பேக்கிங் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி பிராஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான பிராஸு, விலைகள் வந்து ஒவ்வொரு இடத்துல டிஃப்ரென்சியேஷன் இருக்கும் கண்டிப்பாக. அந்தந்த ப்ராடக்டோடைய வெயிட்டு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸஸ் டிஃபர் ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க. பட் என்கிட்ட இருக்க ப்ராடக்டோடைய விலைக்கேற்ற குவாலிட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அந்த ப்ராடக்டில் இருக்கும். ஸோ அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே வந்து குவாலிட்டியான ரொம்ப அழகான விளக்குகள், விளக்கு கலெக்ஷன். இது எல்லாமே வந்து குவான்டிட்டி எத்தனை குவான்டிட்டி வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் இது வந்து பூஜை அறையில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய விளக்குகள். சங்கு சக்கரம் விளக்கு, குபேர விளக்கு, குபேர விளக்குலேயே பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் விளக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்து இருக்குது. இன்னும் நான் இது வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அப்லோட் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து ஒரு 2-3 வீடியோஸ்க்குள்ளே நான் வந்து இது போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப அழகான டிஃப்ரெண்ட்டான விளக்கு கலெக்ஷன் வந்து இதில் இருக்குது. அது ரெகுலராக நம்ம வந்து பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ சின்ன சைஸில் இருந்து கொஞ்சம் பெரிய பூஜை ரூம்க்கு யூஸ் பண்ணக்கூடிய விளக்குகள் எல்லாமே இருக்குது. சங்கு ஸ்டாண்ட் இருக்குது. சங்கு ஸ்டாண்ட் வந்து நிறைய பேர் என்கொயரி கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த சங்கு வைக்கிற ஸ்டாண்டும் இருக்குது, சங்கும் அவைலபிலிட்டி இருக்குது, வலம்புரி சங்கு. நெக்ஸ்ட் வந்து படியிலேயே வந்து 3 சைஸஸ் பிராஸில் அண்ட் காப்பர்லேயும் அவைலபிலிட்டி இருக்குது. தீபதூபம் காட்டுறதுக்கும் சாம்பிராணி காட்டுறதுக்கு உங்களுக்கு பிராஸில் டிசைனர் பீசஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஃபைனலாக இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் சைஸ் படி. இதில் வந்து சங்கு சக்கரம் ப்ளஸ் லக்ஷ்மியோட இம்ப்ரெஷன் இருக்கும். எல்லாமே லேசர் பிரிண்டிங்கில் வர்றது.
படி பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும் அண்ட் வெயிட்டாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஐடிஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். என்னோட இன்ஸ்டா பேஜ் 2 பேஜஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த படி வாங்குறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் ஃப்ரீ கிஃப்டாக வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே இந்த படியில் வந்து எப்படி போட்டு பூஜை அறையில் நம்ம வந்து வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்டு வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட்ஸோடைய ப்ரைஸஸ்லாம் நான் இங்கே மென்ஷன் பண்ணல. உங்களுக்கு தனியாக வீடியோவில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோடு வந்து இன்னொரு வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செக் பண்ணி பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ரெகுலராக எப்பயுமே இருக்கிற ஸ்டாக்ஸ் தான். இப்போ நாம் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நிறைய அலங்கார பொருட்கள்லாம் வந்து ஆடி மாதம் நவராத்திரிக்கு ஸ்பெஷலாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.